ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினையால் அணையும் பெயர். இதுக்கு ரெண்டு விதி இருக்குது. முதல் விதி, ஒரு வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்த கருத்தாவை குறிப்பது. இரண்டாவது விதி, அன், ஆன், அர், ஆர், ஓர், நர் ஆகிய ஓசைகளுடன் முடியும். அதாவது ஒரு சொல்லினோட இறுதியில் அன், ஆன், அர், ஆர், ஓர், நர் இந்த ஓசைகளோட முடியக்கூடியது தான் வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இழந்தவன், இறுதியில் பாருங்க அன் அப்படின்னு முடியுதா? அடுத்து சென்றனர், அர், அனுப்புனர், நர், உறவோர், ஓர், சூழ்வார், ஆர், உடையான், ஆண். அதாவது இந்த இன்னு இருள முடிஞ்சாலே அவை வினையால் அணையும் பெயர். இதை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வினையால் அணையும் பெயர் என்பதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்க்குறது வியங்கோள் வினைமுற்று. இதை எவ்வாறு கண்டுபிடிப்பது? அதாவது வாழ்த்துதல், வெய்தல், வேண்டல் இந்த பொருளில் வரக்கூடியது. இவை வந்து காலம் காட்டாது. ஒரு சொல்லினோட இறுதியில் கா, இய, இயர் என்ற விகுதிகளை கொண்டு முடிஞ்சதுன்னா அவை வியங்கோள் வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, வாழ்க, செல்க, வீழ்க. வாழ்க அப்படின்றது வாழ்த்துதல் தொட தொடர்பானது, வீழ்க அப்படின்றது வைத்தல் தொடர்பானது. இதில் சொல்லினோட இறுதியில் இந்த க இதில் முடியும் பொழுது இவை வியங்கோள் வினைமுற்று. அடுத்து வாழி, ஈல முடியுது, வாழிய, இய இயல முடியுது, வாழியர், இயர் இயர்ல முடியுது. அதனால இவை வியங்கோள் வினைமுற்று. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, சூழற்க, விளைக, உண்க, இயற்றுக, கெடுக. ஒரு சொல்லினோட இறுதியில வந்து காலம் முடிஞ்சதுன்னா அவை வந்து வியங்கோள் வினைமுற்று. இப்பொழுது வியங்கோள் வினைமுற்று எவ்வாறு வரும் என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. அடுத்து பார்க்கறது வியங்கோள் வினைமுற்று. இதை எவ்வாறு கண்டுபிடிப்பது? அதாவது வாழ்த்துதல், வெய்தல், வேண்டல் இந்த பொருளில் வரக்கூடியது. இவை வந்து காலம் காட்டாது. ஒரு சொல்லினோட இறுதியில் கா, இய, இயர் என்ற விகுதிகளை கொண்டு முடிஞ்சதுன்னா அவை வியங்கோள் வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, வாழ்க, செல்க, வீழ்க. வாழ்க அப்படின்றது வாழ்த்துதல் தொட தொடர்பானது, வீழ்க அப்படின்றது வைத்தல் தொடர்பானது. இதில் சொல்லினோட இறுதியில் இந்த க இதில் முடியும் பொழுது இவை வியங்கோள் வினைமுற்று. அடுத்து வாழி, ஈல முடியுது. வாழிய, இய, இயல முடியுது. வாழியர், இயர், இயர்ல முடியுது. அதனால் இவை வியங்கோள் வினைமுற்று. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. சூழற்க, விளைக, உண்க, இயற்றுக, கெடுக. ஒரு சொல்லினோட இறுதியில் வந்து காலம் முடிஞ்சதுன்னா அவை வந்து வியங்கோள் வினைமுற்று. இப்பொழுது வியங்கோள் வினைமுற்று எவ்வாறு வரும் என்பது தெளிவாக புரிந்துவிட்டது.